Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற ஒன்பது நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த sani peyarchi வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கல கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்ம மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. இவர் சே பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து ஐந்து கிரகங்கள். ஒரே ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் வீ நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும் சனி பெயர்ச்சி ஆனோடனே. அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க, சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன். மேஷராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் இப்போ சொல்ல போகிறேன். இதனால் வரைக்கும் உங்களுக்கு பதினோராம் இடத்துல கும்பராசி இருந்த சனி பகவான் மேஷ மீனராசிக்கு வந்துட்டார், பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அப்போ என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனி ஆரம்பம் அப்படி சொல்லுவாங்க. அப்போ மேஷராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம். அதில் என்ன பண்ணணும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக ஏழரை சனி ஆரம்பித்தாக்கா என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா செலவுகள் ஆகும், நஷ்டங்கள், செலவுகள், வீண் விரயங்கள் ஏற்படும், அடிக்கடி பயணங்கள் ஏற்படும், அலைச்சல் திருச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நிறைய இருக்கும். பொருட்கள் வந்து களவு போகும், பெரும்பாலும் வீட்டில் இருக்கும் தங்கங்கள் எல்லாமே அடகு கடைக்கு போகும். இதெல்லாம் வந்து உண்மையில நான் ஆண்டு அனுபவிச்சு சொன்னது தான். ஏழரை சனியில் இந்த மாதிரிலாம் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படும், தற்காலிகமான பிரிவுகள் ஏற்படும். இதெல்லாமே வந்து ஏழரை சனி ஆரம்பம். இது பொதுவான பலன் தான். இது ஆரம்பித்தா, ஏழரை சனி ஆரம்பித்தா இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா பன்னிரெண்டாம்ன்றது தாம்பத்திய அந்யோன்யம் இல்லையா, அப்போ கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் கருத்து ஏற்பட தான் செய்யும். அதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்க சொல்ல போகிறேன், தான தர்மங்கள் இருக்குது, அவ்வளோதான். வேறு வேறு பெருசாக ஒன்றும் சொல்ல போகிறது. அது நீங்கள் கடைபிடிச்சு வந்தாலே குறைஞ்சிரும். பரிகாரம் என்பது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் பலிக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்காது. அதே போதும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தா கூட அந்த சனி பகவானுடைய பார்வை பலன் இருக்குது. இரண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது தனம், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எழுதி வாங்கிட்டு நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் எழுதி வாங்கிட்டு கொடுக்கணும். அவங்ககிட்ட இருந்து வாங்கினாலும் எழுதி வாங்கி கொடுக்கணும். சாட்சி இருக்கணும். இதெல்லாமே இருக்கணும். அது இல்லாமல் குடும்பத்தில் எல்லோருடைய அரவணைப்பு இருக்கணும், ஆதரவு இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் அவரோட அவங்களோட அன்பாக இருக்கணும். அப்போ இந்த சனி பெயர்ச்சியில் நீங்கள் அன்பாக ஆதரவாக இருந்தால் அவங்களும் அன்பாக ஆதரவாக இருப்பாங்க. அப்போ எல்லா வகையிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. முதல்ல குடும்ப உறுப்பினர் தான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நண்பர்கள் உறவினர்லாம் வருவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அடுத்ததாக கல்வியிலே கொஞ்சம் தடைகள் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் பக்கத்தில் மந்தகாரகன்னு சொல்லப்படுறார். கொஞ்சம் ஞாபக மறதி ஏற்படும். அதனால் கல்வியிலே கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதாக இருக்கும். ஆரம்ப கல்வி தான் சொல்கிறேன். தேர்ச்சி பெறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில சில பேர் சப்ஜெக்ட் விட்டுருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் எழுதி பாஸ் பண்ணுறதுக்கு கடுமையாக உழைக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணணும். அடுத்ததாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பதனால நல்லதுதான் இருக்கும். ஏன்னா பாபகரங்கள் மூன்று ஆறு பதினோரு பதினோராம் இடத்துல இருந்தாலும் பார்த்தாலும் நன்மையே விளையும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ ஆறாம் இடத்துல பார்க்கும் பொழுது சத்ரு ஜெயம் ஏற்படும். விரோதிகள் இருப்பாங்க இல்லையா, மறைமுக விரோதிகள் உங்கள் கூடயே இருந்து எல்லாமே இது பண்ணுவாங்க, தீமை செய்வாங்க, உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, தடங்கள் தாமதங்கள் எல்லாம் ஏற்படுத்துவாங்க. அந்த தொல்லைகள்லாம் ஒழிஞ்சிடும். கடன் கிடைக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி, அந்த கடன் அதுதான் சொல்ல வரேன். கடன் கொடுக்கும்போதும் வாங்கும் போதும் எழுதி வாங்கணும், கரெக்டாக வாக்கு சொல்லி அது மாதிரி வாங்கணும் போகணும். இல்லைன்னா மாட்டிப்பீங்க, உங்கள் பிரச்சனை வரும். வந்து கடன் கேட்ட தொல்லை பண்ணுவாங்க. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் முக்கியம். அப்போ கரெக்டாக சொல்லி வாங்கணும். என்னால் இவ்வளோ தான் முடியும், இப்போ தான் கொடுக்க முடியும், அப்படி தான் சொல்லி வாங்கணும். அதில் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள் சாணம்னு சொல்லப்படுது ஆரம்பம். அப்போது பெருசாக ஒன்றும் நோய் நொடிகள் வராது. எப்பயுமே சனி பகவான் வந்து உட்காந்தாலே அவர் ஆரம்பத்தில் இருந்தாலும் ஆரம்பத்தை பார்த்தாலுமே உடல் அசதி ஏற்படும். அதுக்கு என்ன பண்ணணும்? நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? வாக்கிங் பண்ணணும், தியானம் பண்ணணும், யோகாசனம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணலாம். அவரவர்களுக்கு வயதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆக்டிவாக இருக்கணுன்றது தான் பொது விதி, அவ்வளோதான். நீங்கள் இன்ஆக்டிவாக இருக்க போகிறீங்க, ஆக்டிவாக மாற்றிக்கணும். வெரி சிம்பிள், அவ்வளோதான். ஆக்டிவாக மாற்றிட்டீங்கனாலே சுறுசுறுப்பு இருந்தாலே போதும். உடல் அசதி ஏற்படும், நரம்பு தொல்லை, மூட்டு வலி, கை கால் குடைச்சல், இது மாதிரிலாம் ஏற்படும். பெருசாக ஒன்றும் ஏற்படாது. அதெல்லாம் நீங்கள் சிரமமாக கவனிக்கணும். அடுத்து அவங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால தந்தையார் வழியில் கொஞ்சம் உடம்பு செய்ய உடம்பு சரியாமல் போகும், பிரச்சனை வரும். அதனால் கவனமாக இருக்கணும். வேண்டுதல் பிரார்த்தனை தான் இந்த காலத்தில் நீங்கள் அதை நிறைவேற்றிக்கணும். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆலயங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். சனி பிரித்து ஸ்தலம் போயிட்டு வரணும். சனி பகவானுக்கு பற்றி பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் பதினோரு எள் தீபம் போட்டு வணங்கிட்டு வரணும். பதினோரு வாரம் சனிக்கிழமை போயிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இதுதான் பிரீத்தி. அது இல்லாமல் காலையில் ஆஞ்சநேயரும் காலையில் விநாயகரையும் மாலையில் ஆஞ்சநேயரும் வழிபட்டு வரணும். இதெல்லாம் வந்து பரிகாரமாக சொல்லப்படுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது உடல் ஊனமுற்றவர்கள், கை கால் ஊனம், கண்ணுக்கு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, இப்படிலாம் ஏதாவது ஒரு ஊனம் இருக்கணும். அந்த ஊனமுற்றவங்க எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அப்போது மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறாங்க அவங்கள. அவங்களுக்கு நிறைய தான தர்மம் பண்ணலாம், உதவி பண்ணிட்டு வரலாம், துணிமணி எடுத்து கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மேஷராசிக்கு இந்த விரயசனி ஆகிய ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தா கூட நல்ல விஷயந்தான் நடக்கும். நீங்கள் அடிக்கடி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வரது ரொம்ப விஷயம் சொல்லப்படுது. அதில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சால சிறந்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி பிரீத்தி சலங்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.